போக்சோ சட்டத்தை தவறாக பயன்படுத்தி பொய் புகார் அளிப்பவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்படும் என காவல்துறை தெரிவித்திருக்கிறது. இது குறித்த கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக இணைகிறார் எமது செய்தியாளர் வினோத். வினோத், விவரங்களை வழங்கலாம்.
வணக்கம் விக்னேஷ். போக்சோ சட்டத்தை தவறாக பயன்படுத்தி உண்மைக்கு புறம்பாக புகார் அளிப்பவர்கள் மீது போக்சோ சட்டத்தின் பிரிவு கீழ் கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் என காவல்துறை ஒரு எச்சரிக்கையை வெளியிட்டிருக்கிறது. மயிலாப்பூர் மாவட்டம் ராயப்பேட்டை எல்லைக்கு உட்பட்ட அனைத்து மகளிர் காவல் நிலையத்தில் ஒரு பெண் ஒருவர் புகார் ஒன்று கொடுத்திருக்கிறார். அந்த புகாரில் மாமனார் தன் குழந்தையை பாலியல் வன்கொடுமை செய்ததாக அந்த புகாரில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இந்த புகாரை காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து விசாரணை என்பது நடத்தி வந்தனர். விசாரணையில் புகார்தாரரின் கணவர் ME படித்துவிட்டு எந்த வேலைக்கும் செல்லாமல் வீட்டிலேயே இருந்துள்ளார். இதை பற்றி மாமனார் கேட்டதால் அடிக்கடி தகராறு ஏற்பட்டிருக்கிறது. கணவரின் பேச்சை கேட்டு மாமனார் மீது குற்றம் சாட்டி பொய்க்கு புறம்பாக அந்த பெண்மணி புகார் என்பதை அளித்திருக்கிறார். இதையடுத்து புகார் மீது சட்டப்படி வழக்கு பதிவு செய்யப்பட்டு நீதிமன்ற உத்தரவின் பேரில் இது பொய் புகார் என தெரிய வந்திருக்கிறது. இந்த நிலையில் இந்த பொய் புகார் அளித்தவர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என நீதிமன்றம் உத்தரவு பெற்று தற்போது தேவையான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருகிறது. அதே சமயம் குழந்தைகளின் பாதுகாப்பை உறுதி செய்யும், அவர்களுக்கு பாலியல் தொல்லை தருபவர்களுக்கு உரிய தண்டனை வழங்கும் என்ற நோக்கத்துடன் இந்த போக்சோ சட்டம் அமல்படுத்தப்பட்டு வருவதாகவும் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இந்த நிலையில் இது தவறாக பயன்படுத்தி பொய் புகார் அளிப்பவர்கள் மீது பிரிவு 22(1) கீழ் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் தற்பொழுது காவல்துறை தரப்பிலிருந்து ஒரு எச்சரிக்கை என்பது விடுக்கப்பட்டிருக்கிறது. விக்னேஷ்.
நன்றி வினோத்.